வணக்கம் நேயர்களே, இருபத்தோராம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிடலும் முயற்சியும் தேவை. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத காரியங்கள் கைகூடும். மனநிலை சீராக இருக்கும். தைரியத்துடன் செயலாற்றுவீர்களானால் வெற்றிகள் உங்களை நாடி வரும். இடபராசி நேயர்களே, தடைகள் வந்தாலும் தளராதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். உங்களுக்குள்ள தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். தைரியமாக செயலாற்றுங்கள். மிதுனராசி நேயர்களே, எதிர்பாராத புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாலும் தடைகளை சமாளிப்பீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பொறுமை அவசியம். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கடகராசி நேயர்களே, தெளிவுடன் செயலாற்றுங்கள். நிதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். பொறுமை நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் பயக்கக்கூடிய நல்ல நாளாக அமையும். பொறுமை வெற்றியை ஏற்படுத்தும். சிம்ம ராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். உங்களின் நீண்டகால கனவுகள் நனவாவதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். தைரியம் அதிக தேவையான நாளாக அமைகிறது. கன்னிராசி நேயர்களே, விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மன தைரியம் தேவை. புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். எனினும் கவலை வேண்டாம். வெற்றியாக முடியும். எதிர்பார்த்த காரியங்களிலிருந்து தடைகள் விலகும். தைரியமாக செயலாற்றுங்கள். துளாராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழலும் எடுத்த முயற்சியிலும் வெற்றி காண்பீர்கள். தடைகள் விலகக்கூடிய நல்ல நாள். தைரியமாக செயலாற்றுங்கள். புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் சற்று நிதானத்துடன் செயலாற்றுங்கள். விட்டுக் கொடுப்பு அவசியம். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். எனினும் வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களை வெற்றியுண்டு. சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் உருவாவதற்கான சூழல்கள் உண்டு. நல்ல நண்பர்களிடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்படலாம். எனவே பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மகர ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. எனினும் விட்டுக் கொடுப்பும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கும்பராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் மிக சிறந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். விட்டுக் கொடுப்பும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூர எடுத்து பிரயாணத்தின் போது அவதானம் தேவை. தன்னம்பிக்கைக்குரிய நல்ல நாள்.